அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தனபாலன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு. அதாவது நம்ம பூர்வீகமாக சில சாபங்கள் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இந்த சாபங்கள் வந்து பல வகையில் இருக்குது. அதில் ஒரு சில வகைகளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த சாபங்கள் எதனால் ஏற்படுது, என்ன பண்ணால் சரியாகும் அப்படின்னு சொல்லி நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து தேவ சாபம். தேவ சாபம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தெய்வங்களை வந்து நம்ம வந்து திட்டுறது, தெய்வங்களை திட்டுறது இல்லை ஏதாவது பூஜையை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பூஜையை வந்து பாதியில் நிறுத்திடுறது, இல்லை அந்த பூஜைகளை உதாசீனப்படுத்துறது, இல்லை யாராவது செய்யக்கூடிய பூஜைகளையோ இல்லை அவங்க வழிபாடுகளையோ நம்பிக்கை இல்லாமல் அவங்கள திட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி திட்டுறது, இந்த மாதிரி தெய்வங்களை இகழ்ந்து பேசுறது, இல்லைன்னா தெய்வ ஈடுபாட்டில் இருக்கிறவங்களை வந்து இகழ்ந்து பேசுறது, அவங்கள அதாவது கேலிகள் செய்வது, இந்த மாதிரி செய்யும்போது தேவ சாபத்திற்கு ஆளாகிறாங்க. இந்த மாதிரி தேவ சாபத்திற்கு ஆளாயிருக்கிறாங்க அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கூட பார்த்தீங்கன்னா உறவினர்கள் யாருமே ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. உறவினர்கள் எல்லாருமே, அதாவது உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து சபிக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கும். இந்த மாதிரி அந்த குடும்பமே அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சுற்றத்தார் எல்லாருமே திட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க அந்த குடும்பத்தில் உள்ள ஆட்கள் அனைவரும். இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது தேவ சாபமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக தெய்வங்களை வந்து நம்ம திட்டக்கூடாது. அதுக்கு நம்ம தகுதியானவர்கள் கண்டிப்பாக கிடையாது. எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் சரி நம்ம தெய்வங்களை வந்து நம்ம வணங்கதான் செய்யணும். என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. நம்ம ஒரு சிலருக்குலாம் ரொம்ப விரக்தி ஆயிரும், நான் கும்பிட்டே இருக்கிறேன் ஆனால் சாமி ஒன்றுமே செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி திட்டக்கூடாது, அது வந்து பெரிய தவறு. இதுதான் தேவ சாபம் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் தவிர்த்துட்டு நம் குலதெய்வ வழிபாடை தொடங்குங்க. அதே மாதிரி தெய்வ பூஜைகளை கண்டிப்பாக முறையாக செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த தேவ சாபம் கண்டிப்பாக உங்களை விட்டு போகும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து முனி சாபம். இந்த முனி சாபம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்க வீட்டருகே இருக்கக்கூடிய எல்லை தெய்வங்கள், சின்ன சின்ன தெய்வங்கள், இப்போ ஒவ்வொரு வீதியிலலாம் ஒரு சின்ன சின்ன தெய்வங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அம்மனோ இல்லை இந்த மாதிரி முனிசாமி, கருப்புசாமி, இந்த மாதிரி எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த கோவில் சின்னதாக இருக்கலாம், இல்லை ஒரு கல் மட்டும் இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த தெய்வத்தை வந்து உதாசீனப்படுத்துறது, அதாவது இது வணங்காமல் போகிறது, அந்த தெய்வத்தை வந்து ஒரு முறையாக வணங்காமல் சும்மா கும்பிட கூட செய்யாமல் ஏதோ அப்படியே பார்த்துட்டு போகிறது, அந்த மாதிரி செய்யறதும் மிகப்பெரிய தவறு. கண்டிப்பாக நம்ம வீதியில் ஏதோ குட்டி சாமி இருந்தாலும் சரி, அதை நம்ம முறையாக பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இந்த சாபத்திலிருந்து நமக்கு விமோசனம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த முனி சாபம் இருக்குது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது செய்வினை கோளாறோ இல்லை கண் திருஷ்டி கோளாறோ இருக்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முனி சாபம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டின் அருகே உள்ள எல்லை தெய்வங்களை, காவல் தெய்வங்களை, கருப்பசாமி, முனிசாமி போன்ற தெய்வங்களை கண்டிப்பாக இருந்தாங்க அப்படின்னா முறையாக வழிபாடு செய்யுங்க. அதில் கண்டிப்பாக விமோசனம் கிடைக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக விமோசனம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், சர்ப்ப சாபம், அதாவது பாம்புகளினால் ஏற்படக்கூடிய சாபம். இப்போ வந்து முன்னோர்கள் யாராவது பாம்புகளை துன்புறுத்தி இருந்தாங்க அப்படின்னாலும், இல்லை பாம்புகள் தங்கக்கூடிய புற்றுகளை உடைத்திருந்தாங்க அப்படின்னாலும் இந்த சாபம் கண்டிப்பாக ஏற்படும். இதனால என்ன துன்பம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை கண்டிப்பாக ஏற்படும். சாபத்தினால் திருமணம் வந்து ரொம்பவுமே தாமதமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை குடும்பத்தில் இருக்கும். இது போகணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து புற்றுக்கு பால் ஊற்றிட்டே வரணும். அதே மாதிரி காளகஸ்தி சென்று பரிகாரம் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த சாபம் கண்டிப்பாக விமோசனம் ஆகும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது விருட்ச சாபம், அதாவது மரம் செடி கொடிகளுக்கு நம்ம துன்பம் கொடுக்கறது. துன்பம்னா இப்போ நம்ம துன்புறுத்துறதுன்ட்டு இல்லை, அதற்கு முறையாக இப்போ நீங்கள் ஒரு மரம் வச்சுருக்கீங்க, அதற்கு முறையாக தண்ணீர் ஊற்றாமல் இந்த மாதிரி அதை அந்த மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு சாபம் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ செடி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு அந்த செடி வந்து பூ தருது, கனி தருது அப்படின்னா அந்த செடிக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்ற மறந்தாலும் கண்டிப்பாக அதில் சில தோஷங்கள் ஏற்படவே செய்யும். அதனால் நீங்கள் செடி கொடி வளர்த்தீங்க அப்படின்னா முறையாக அதற்கு நீர் தினமும் அதற்கு ஊற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எந்த கண்டிப்பாக நன்மை ஏற்படும். அதிலிருந்து சாபம் வந்து கண்டிப்பாக படிப்படியாக குறையும். இப்போ விருட்ச சாபம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அதிகமாக கடன் ஏற்படுறது, அதே மாதிரி நோய் அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு விருட்ச சாபம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்போ ஏதோ ஒரு மரத்தை நம்ம துன்புறுத்தி இருக்கலாம், மரத்தை வெட்டி இருக்கலாம், பூர்வீகத்தில் ஏதாவது மரங்களை வெட்டி அதை ரொம்ப துன்புறுத்தி இருக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனையும் நோய் பிரச்சனைகளும் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது சரி செய்யணும் அப்படின்னா நிறைய மரங்களை நடுங்க, மரங்களுக்கு நீர் ஊற்றுங்க. இந்த மாதிரி செய்யும்போது இந்த சாபம் வந்து கண்டிப்பாக போகும். அடுத்து குலதெய்வ சாபம். குலதெய்வ சாபம்ங்கிறது உங்கள் முன்னோர்கள் வழிபாடு செய்த தெய்வங்களை வந்து நீங்கள் வழிபடாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வ சாபம் ஏற்படும். இதனால் வீட்டில் ரொம்பவுமே நிம்மதி இல்லாத சூழ்நிலை, எல்லாமே காரிய தடங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதன் சுபகாரிய தடங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இந்த குலதெய்வ சாபம் இருந்துச்சு அப்படின்னா சுபகாரியம் நடத்துவதே பெரிய கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குல தெய்வங்களை நல்லா வணங்குங்க. தெய்வத்தை வணங்கும் போதே இந்த சாபம் உங்களுக்கு சரியாயிரும். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து பித்ரு சாபம். பித்ரு சாபம்ங்கிறது, பித்ருங்கிறது நம்ம முன்னோர்கள். முன்னோர்கள் சாபம் இருந்துச்சு அப்படின்னா இந்த பித்ரு சாபம் இருக்கு அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாரிசுகள், ஆண் வாரிசுகள் இல்லாமல் போகிறது, இல்லைன்னா வாரிசுகளே இல்லாமல் குழந்தை இல்லாத நிலை இருப்பது, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பித்ரு சாபம் கடுமையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை குழந்தை பிறந்து அதற்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க அப்படின்னா, இல்லை ஊனம் இந்த மாதிரி ஏதாவது குறை இருந்துச்சு அப்படின்னா குழந்தைகளுக்கு இது பித்ரு சாபத்தோட கடுமையான பித்ரு சாபம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சரியாக கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாபம் ஏற்படும். அவங்க ஆன்மா சாந்தி இல்லாத நிலையில இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாபம் ஏற்படும். இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் முறையாக செய்ய வேண்டும். இது செய்யும் போது அவங்க ஆத்மா சாந்திப்படுத்தி, அவங்க ஆன்மாவை சாந்திப்படுத்தி விட்டாதான் நம்ம கண்டிப்பாக குலம் வம்சம் தலைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. முறையாக செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பம் வம்சம் வந்து கண்டிப்பாக தலைக்கும். நான் சொன்ன இந்த பிரச்சனை எல்லாமே உங்கள் குடும்பத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி பரிகாரம்லாம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சரியாகும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.